நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாம் கட்ட அமர்வு தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் துரை ravikumar விதி எண் 377 கீழ் மக்களவையில் பேசினார். அப்போது ஆணவ கொலைகள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன என்றும், இவை சாதி, இன குழுக்கள், மதங்கள் மற்றும் பாலின எல்லைகளை கடந்து எல்லோரையும் பாதிக்கின்றன என்றும், பிற்போக்கான சமூக மரபுகளில் வேரூன்றியுள்ள இந்த குற்றங்கள் பெரும்பாலும் சரியாக பதிவு செய்யப்படுவதில்லை என்றும், தேசிய குற்ற ஆவண மைய பதிவுகளின்படி 2014 முதல் தற்போது வரை ஆணவ கொலைகள் தொடர்பாக வெறும் 540 வழக்குகள் மட்டுமே பதிவு செய்யப்பட்டுள்ளன என்றும், இந்த குற்றங்கள் சரிவர பதிவு செய்யப்படுவதில்லை என்றும் கூறினார். எனவே இந்த குற்றங்களை தடுப்பதற்கு அரசு உடனடியாக தீர்க்கமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், கௌரவ கொலைகள் மட்டுமல்லாமல் இதனுடன் தொடர்புடைய அனைத்து குற்றங்களையும் கண்காணிக்க தனியே காவல்துறை பதிவு முறை உருவாக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த வழக்குகளுக்கு சிறப்பு நீதிமன்றங்கள், விரைவு நீதிமன்றங்கள் அமைக்கப்பட வேண்டும் எனவும், ஆணவ கொலைகள், வன்முறைகளை தடுக்க தவறும் காவல்துறை அதிகாரிகள் மீது கடுமையான தண்டனைகள் விதிக்க வேண்டும் எனவும், ஆபத்தான நிலையில் இருக்கும் தம்பதிகளுக்கு காவல்துறை பாதுகாப்பு, நிதி உதவி, சட்டப்பூர்வமான ஆதரவு, தற்காலிகமாக தங்குவதற்கான விடுதி, உளவியல் ரீதியான, சமூக ரீதியான பாதுகாப்பு வசதிகள் வழங்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்திய அவர், ஆணவ கொலைகளுக்கு பின்னணியாக விளங்கும் சாதி பஞ்சாயத்துகள், காப் பஞ்சாயத்துகள், கட்ட பஞ்சாயத்துகளை ஒழிப்பதற்கும் கட்டுப்படுத்துவதற்கும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், ஒரு ஜனநாயக நாட்டில் உரிமை சார்ந்த சமூகத்தில் கௌரவம் என்ற பெயரில் இடம்பெறும் குற்றங்களுக்கு எந்த இடமும் இல்லை என்பதை உறுதியாக அறிவிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.